Om Shanti sister.
Om Shanti sister. குஷி குஷியா இருக்கிறீங்களா சிஸ்டர்?
குஷி குஷியா இருக்கும். பாபா நினைவுல இருக்கீங்களா?
ஆமாம், பாபா நினைவில் தான்.
சரி சிஸ்டர், இன்னைக்கு என்ன முரளி?
ஓகே, இன்னைக்கு 24/8/2024 முரளி. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தை சங்கம யுகத்தில் உங்களுக்கு எந்த நினைவுகளை கொடுத்துள்ளாரோ அதை சிந்தனை செய்யுங்கள். அப்போது சதா மலர்ந்த முகத்தோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே நம்ம சந்தோஷமான முகத்தோட இருக்கணுமா. கேள்வி: சதா லேசாக இருப்பதற்கான யுக்தி என்ன? எந்த சாதனத்தை தனதாக்குனீங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பதில்: சதா லேசாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பிறவியில் என்னென்ன பாவம் செய்தோமோ அவை அனைத்தையும் அழியாத மருத்துவர் முன் நம்ம எழுதி கொடுத்துட்டு மன்னிப்பும் கேட்டுறணும். மற்றபடி பல பிறவிகளின் பாவம் எதெல்லாம் தலைமேல் உள்ளதோ அதற்காக நினைவு யாத்திரையில இருக்கணுமா. நினைவு மூலமாகவே பாவம் நீங்கும். பிறகு மகிழ்ச்சி தான் இருக்கும் நம்மளுக்கு. தந்தையின் நினைவில்தான் ஆத்மா சதோப்பிரதானமா ஆகுது. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, அதான் நம்ம ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை என்ன புரிய வைக்கிறார்னா, உங்களுக்கு நினைவு வந்து விட்டதா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவங்க தான் நம்ம அப்படிங்கிற நினைவு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினர்.
தாங்கள் ராஜ்யம் செய்தாங்க, ராஜ்யம் செய்தோம், அதாவது உலகத்துக்கே நம்ம எஜமானராக இருந்தோம் அப்படிங்கிற ஞாபகம் வருதா அப்படின்னு கேட்குறாங்க. நேரத்தில் வேற அந்த நேரத்தில் வேற எந்த தர்மமுமே கிடையாது. நாமே சத்தியுகத்தில் பிறவி எடுத்து 84 பிறவி சக்கரத்தை முடித்துள்ளோம். முழு மரத்தின் நினைவு வந்து விட்டது. இப்போ நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க.
பாபா சொல்றாங்க, நாம் தான் தேவதைகளா இருந்தோம். பிறகு எங்க வந்துட்டோம்?
ம்
ராவண ராஜ்யத்துல வந்துட்டோம். தேவி தேவதா என சொல்வதற்கே தகுதி இல்லாம ஆயிட்டோம்.
ம்
அதனால என்ன சொல்லிட்டோம்? வேறு தர்மத்தினர்னு நம்மளை புரிஞ்சுக்கிட்டோம். இந்து தர்மம் அப்படின்னு நம்மளே சொல்லிக்கிட்டோம். வேறு யாருடைய தர்மமுமே மாறல.
ம்
நம்ம மட்டும்தான் தேவி தேவதா தர்மத்துல இருந்து நம்மள இந்து தர்மம்னு சொல்லிக்கிட்டோம்.
ம்
அப்ப எப்படி கிறிஸ்துவின் தர்மம் வந்து கிறிஸ்தவ தர்மம், புத்தருக்கு புத்த தர்மம் தான் இருக்கு.
ம்
புத்தர் எந்த நேரத்துல
அனைவர் புத்தியிலே இது இருக்குது.
சொல்லுங்க.
நமது இந்து தர்மம் எப்போது ஆரம்பமானது, யாரால் உருவாக்கப்பட்டது என இந்துக்கள் தனது தர்மத்தை பற்றி தெரியவே தெரியாது. லட்சக்கணக்கான ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முழு உலகம், உலக சக்கரம், ஞானம் குழந்தைகள் உங்களிடமே இருக்குது. இதை தான் ஞானம் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்கள் விஞ்ஞானம், அதாவது விஞ்ஞான பவன் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. ஆனால் தந்தை அதன் அர்த்தத்தை நம்மளுக்கு இப்போ புரிய வைக்கிறாங்க. ஞானம் மற்றும் யோகம் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஆதி மத்தியம அந்திமத்தின் ஞானம், இதை இப்போது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம். நாமும் தெரியாமல் தான் இருந்தோம், நாஸ்திகராக இருந்தோம். சத்தியுகத்துல இந்த ஞானம் இருக்க முடியாது. இப்போது உங்களுக்கு ஆசிரியர் படிப்பிக்கிறார். படித்த பிறகு உங்களுக்கு ராஜ்ய பாக்கியம் கிடைக்கும். ஏனென்றால் நீங்கள் வசிப்பதற்கு புதிய உலகம் வேணும்ல அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. இந்த பழைய உலகத்துல தேவி தேவதைகளின் காலு வைக்கவே முடியாது. ஏன்னா இது ரொம்ப பதீத்தமா இருக்குதுன்னு. தந்தை வந்து உங்களுக்கு பழைய உலகத்தை உலகையே அழித்து புதிய உலகை படைக்கிறார். நம்மளுக்காக தான் புதிய உலகத்தையே படைக்கிறாரு. நமக்காக அழிவு அவசியம் ஆகவே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. கல்ப கல்பமா நாம் நமது பங்கை நடிக்கிறோம். பாபா கேட்குறாங்க, இதற்கு முன் எப்போது சந்தித்தோம் நம்ம எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க. பாபா ஒவ்வொரு கல்பமும் சந்திக்கிறோம், உங்களிடம் இருந்து ராஜ்ய பாக்கியத்தையும் அடைஞ்சிருக்கோம். கல்பத்திற்கு முன்பாகவும் எல்லையற்ற சுகமான ராஜ்ய பாக்கியம் கிடைத்தது. இந்த அனைத்து விஷயங்களும் நினைவில் இப்பந்தான் வருது. இப்போது இதை சிந்தனை செய்ய வேணும். இதைத்தான பாபா சுயதரிசன சக்கரம் அப்படின்னு சொல்றாங்க.
பாபா சொல்றாங்க.
அதாவது முதல்ல இருந்து கடைசி வரைக்கும்.
அந்த 84 பிறவிகளை பத்தின ஞானத்தை சிந்தனை பண்றது.
ம்
பாபா சொல்றாங்க, நாம் முதல்ல சதோ பிரதானமாக இருந்தோம். ஒவ்வொரு ஆத்மாவுக்குமே தனித்தனியான நடிப்பு இருக்கு. அதுவும் அந்த நினைவும் உங்களுக்கு இப்ப கிடைச்சிருச்சு. ஆத்மா சின்னதாக அழியாததாக இருக்கு. அதுல நடிப்பு கூட அழியாததாக தொடர்ந்து இருக்கு. அழியாததாக நடிப்பு இருக்கு. அதை தொடர்ந்து ஆத்மா நடிக்குது. இது நிச்சயமாக உருவாக்கப்பட்டதா இருக்கு.
ம்
இதுல புதிய விஷயத்தை சேர்க்கவோ அல்லது நீக்கவோ முடியாது. ஆல்ரெடி இது ரெக்கார்டட். யாருமே மோட்சத்தை அடைய முடியாது.
ம்
சிலர் என்ன பண்றாங்க, முக்தி வேண்டாங்க, முக்தி வேண்டாங்க.
முக்தி வேணும்னு கேக்குறாங்க.
முக்தி வேறு, மோட்சம் வேறு. இதை நினைவுல வச்சுக்கணும். நினைவுல இருந்தால்தான் பிறருக்கு நீங்க நினைவை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய வேலையே இதுதான்.
ம்
தந்தை எந்த நினைவு கொடுத்தாரோ அந்த நினைவு மற்றவர்களுக்கும் ஏற்படுத்துங்க.
அப்பதான் உயர்ந்த பதவி அடைய முடியும். உயர்ந்த பதவி அடையிறதுக்கு அதிகமா உழைக்கணும். முக்கிய உழைப்பு யோகத்துலதான் இருக்கு. இது நினைவு யாத்திரை.
ம்.
இதனை தந்தையை தவிர வேற யாரும் கற்றுத்தர முடியாது. இப்ப நீங்க மனிதன்ல இருந்து தேவதை ஆகுறதுக்காக படிக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும், நாம் மீண்டும் புதிய உலகத்துக்கு போவோம். அதன் பெயர் அமரலோகம். இது மரண உலகம். இங்கு திடீரென அமர்ந்து கொண்டே இருக்கும் போதே என்ன ஆயிடுது? மரணம் வந்துடுது. ஆனா அங்க மரணத்தின் பெயர் அடையாளமே கிடையாது.
ம்.
அப்படி ஒரு வார்த்தையே அங்க கிடையாது. ஏன்னா பொதுவாக ஆத்மாவை காலன் சாப்பிட முடியாது.
ம்.
ஆத்மா இனிப்பான பொருளா என்ன? நாடகப்படி நேரம் வரும்போது ஆத்மா என்ன பண்ணுது? ஒரு சரீரத்தை விட்டுட்டு இன்னொன்னு எடுக்குது. எந்த நேரம் யாருக்கு செல்ல வேணுமோ அவங்க போயிடுவாங்க.
ம்.
காலன் யாரையும் பிடிக்கிறது இல்ல. இதெல்லாம் கதையா உருவாக்கியிருக்காங்க. யமன் வந்தாரு, கூட்டு போயிட்டாரு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதை சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆத்மா
அதுவும் அது மாடு மேலே வந்துடுவாங்கன்ட்டு எதுவும் ஆ.
ஆத்மா ஒரு உடலை எடுக்குது. காலன் ஒரு உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை எடுக்குது.
ஒன்று.
காலன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
சத்யுகம் அமரலோகம். அங்க நோயற்ற சரீரம் இருக்கும். சத்யுகத்துல பாரதவாசிகளுடைய ஆயுள் அதிகமா இருக்கும். எவ்வளோ நீங்க யோகத்துல இருப்பீங்களோ அவ்வளவு உங்களுடைய பாவங்கள் எரிந்து சாம்பலாகும். உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். ஆயுள் கூட அதிகமாகும். ராஜா ராணியோட ஆயுள் காலம் முடிந்ததும் உடலை விடுவாங்களோ அதே போல பிரஜைகளும் தான் ஆயுள் முடிஞ்ச உடனே சரீரத்தை விட்டுருவாங்க.
ம்.
ஆனா பதவிதான் என்ன இருக்கு, வித்தியாசம் இருக்கு.
ம்.
இப்ப தந்தை சொல்றாரு, சுயதர்சன சக்கரதாரி குழந்தைகளே, இந்த அலங்காரம் உங்களுடையது.
ம்.
இந்த சுயதர்சன சக்கரத்தை சுத்துறது அது கிருஷ்ணருக்கோ விஷ்ணுவுக்கோ கிடையாது.
ம்.
அது பிராமணர்கள் உங்களுடையது.
ம்.
நீங்க குடும்ப சூழ்நிலையில இருந்துட்டே தாமரை மலருக்கு சமமாக ஆகுறீங்க.
ம்.
வேறு யாராலையும் இப்படி இருக்க முடியாது. பாபாவுடைய ஞானமும் உதவியும் இல்லாம யாராலையும் இப்படி இருக்கவே முடியாது. இந்த பிறவியில நாம் எவ்வளோ பாவம் செய்தோம்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
முற்பிறவி தெரியாது. ஆனா இந்த பிறவியில சின்ன வயசுல இருந்து என்னெல்லாம் தவறு செஞ்சோம், பாவம் செஞ்சோம்னு தெரியும். அதனால அது எல்லாத்தையுமே அழியாத மருத்துவர் முன்னாடி சொல்லிடுங்க.
ம்.
நேற்று முரளியில கூட அதான் சொன்னாரு, எல்லாத்தையும் பாபாட்ட சொல்லிடுங்க.
ம். ம்.
அப்ப முந்தைய பிறவியினுடைய பாவங்களை யோக பலத்தால அழிச்சிருங்க.
ம்.
அப்ப நீங்க குஷி குஷியா ஆயிருவீங்க, ஆத்மா சதோ பிரதானம் ஆயிரும்னு சொன்னார். அதே மாதிரி அழியாத சர்ஜன் மருத்துவர் முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
ம்.
அப்ப லேசா ஆயிடுவீங்க. மற்றபடி பல பிறவிகளின் பாவங்களை என்ன பண்ணணும், நினைவுல இருந்து அழிக்கணும். ஏன்னா யோகத்தினால மட்டும்தான் பாவம் நீங்கும், மகிழ்ச்சி கூட கிடைக்கும்.
ம்.
தந்தையின் நினைவுனாலதான் நீங்க சதோ பிரதானமாக ஆக முடியும். நினைவினாலதான் நம்ம எப்படி ஆவோம்னு தெரிஞ்சும் யாராவது செய்யாம இருப்பாங்களா?
ம்.
ஆனா இது யுத்த மைதானம். ஆனா நம்ம நினைச்சதை பண்ண முடியாது. உயர்ந்த பதவி அடையணும்னா உழைக்கணும். ஏன்னா மாயா என்ன பண்ணும், நம்மள நினைவுல உட்கார விடாது.
ம்.
பிரச்சனை ஏதாவது ஒரு சிந்தனைகளை கொண்டு வரும், ஏதோ ஒரு குழப்பத்தை மனசுல கொண்டு வந்து பாபாவை நினைக்க விடாது. அதனால நீங்க உழைப்பு முயற்சி செய்ய செய்யதான் உயர்ந்த நிலையை அடைய முடியும்.
ம்.
சொல்லுங்க சிஸ்டர்.
எல்லையற்ற தந்தையிடமிருந்து நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராப்தியை அடைகிறோம், கல்ப கல்பமாக அடைகிறோம் என்ற நினைவு குழந்தைகளுக்கு கட்டாயம் இருக்கணும். உங்களிடம் நிறைய பேர் வருவாங்க. மன்மனா பவ என்னும் மந்திரத்தை அனைவரிடம், அதாவது அந்த மந்திரத்தை அப்போதான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
மன்மனா பவ என்பதன் அர்த்தம் தன்னை ஆத்மா என புரிந்து தந்தையை நினைவு செய்யணும். மகான் ஆத்மா ஆவதற்கு இது மகா மந்திரம். அவர்கள் யாரும் மகாத்மா அல்ல. பொதுவாக மகாத்மா என ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சொல்லப்படுது. ஏனென்றால் அவர் தூய்மையானவர். தேவதைகள் சதா தூய்மையாக இருப்பாங்க. இல்லற மார்க்கம் தேவை, அதாவது தேவதைகளுடையது. துறவற மார்க்கம் சன்னியாசிகளுடையது. பெண்கள் வந்து அடி வாங்க முடியாது. இப்போது கலியுகத்தில் இதெல்லாம் என்னது கெட்டதாகி விட்டது. இப்போ எல்லா பெண்களும் நிறைய பேர் எல்லா விஷயத்துலையும் ஏதாவது ஒரு விதத்துல அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
பெண்களையும் சன்னியாசியா ஆக்கிடுறாங்க இப்போ. இருந்தாலும் அவர்களின் தூய்மையால் பாரதம் காப்பாற்றப்படுது.
ம்.
எவ்வாறு பழைய கட்டடத்தை மராமத்து வேலை செய்து அந்த வேலையை கொஞ்சம் புதுப்பிக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னா புதியது போலயே இருக்குதாமா.
ம். புதுசு மாதிரி ஆக்கிடுறாங்க. ம்.
இந்த சன்னியாசிகளும் சீர் செய்து பாரதத்தை காப்பாத்துறாங்க. ஆனால் தந்தை கூறுகிறார், தூய்மையாகின்றார்கள். எனவே அவங்க தூய்மையா இருக்கிறதுனால அவர்களின் தர்மம் வேறுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பாரத கண்டத்தில் மட்டுமே இந்த அளவு தேவி தேவிகளுக்கான கோவில்கள் பக்தியில் இருக்குது. இதுவும் விளையாட்டு தான். இதன் தத்துவத்தை நீங்கள் சொல்றீங்க. பக்தி மார்க்கத்தினருக்கு இவை அனைத்தும் தேவைதானே. ஒரு சிவனுக்கே எவ்வளவு பெயர் வைக்கிறாங்க. பெயரின் அர்த்தத்தில் உருவாக்கப்படுது கோவில்களும் அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ஆமா. ம்.
இருந்தாலும் கிடைப்பது அரைக்கல்ப சுகம், அவ்வளவுதான். கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு காட்சி கிடைக்கும், அதாவது ஒரு மனசு சாந்தி அடைவாங்க கொஞ்சம், அவ்வளவுதான் அவங்களுக்கு.
ம். ம்.
நிறைய நிறைய செல்வத்தை ஈடுபடுத்துறாங்க கோயில் கட்டுறத. சிலைகளும் சேதமா போயிடுது. அங்கே கோவிலுக்கு அவசியமே இருக்காது. அங்கே சத்தியுகத்துல அந்த மாதிரி கிடையாது. என்ன அரைக்கல்பம் பக்தி நடக்கிறது, பிறகு அரைக்கல்பத்துக்கு பக்தியின் பெயரே இருக்காது என்ற நினைவு வந்துவிட்டது. இந்த விதவிதமான மரத்தை பற்றி தந்தை நினைவுபடுத்துறாரு. கலியுகத்திற்கு மட்டுமே 40,000 ஆண்டுகள் என்றால் கிறிஸ்துவ தர்மம் போன்றவற்றின் ஆயுளும் மிக அதிகமாகும். தந்தை புரிய வைக்கிறார், கிறிஸ்துவ தர்மத்தின் ஆயுள் இவ்வளவுதான். இதுவும் தெரியும். கிறிஸ்து வந்து இவ்வளவு காலம் ஆகியது. இன்ன இந்த தர்மத்தை ஸ்தாபனை செய்து எவ்வளவு காலம் பிடித்தது? கிறிஸ்து வந்த அப்புறம் தான் கிறிஸ்துவ தர்மம் வந்திருக்குது.
ம்.
ஆனாலும் பிறகு எப்போது திரும்ப செல்வார்கள் என்பது யாருக்குமே, கிறிஸ்துவ ஃபாலோ பண்றாங்க, ஆனால் எப்போ பூமியிலிருந்து நம்ம அசரீரியாகி போவோம் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
பரந்தாமத்துக்கு போவாங்க. ம். ம்.
கல்பத்தின் ஆயுளை
பாபா சொல்றாங்க, கல்பத்தின் ஆயுள நீண்டதாக்கிட்டாங்க. அப்ப இப்ப உங்களுக்கு தெரியும் அது வெறும் 5000 வருஷம்.
ம்
இவர்கள் விநாசத்திற்காக தயார் செய்யறாங்க.
ம்
அவங்களுடையது விஞ்ஞானம், உங்களுடையது அமைதி.
ம்
விநாசத்துக்காக எவ்வளோ அணுகுண்டுகள் எதேதோ சயின்ஸ்ல பண்றாங்க. ஆனா அவங்களுடையது விஞ்ஞானம், உங்களுடையது அமைதி. நீங்க எந்த அளவு அமைதியில போவீங்களோ அந்த அளவு அவர்கள் விநாசத்திற்கான மிகவும் நல்ல பொருட்களை தயார் செய்வாங்க. ஏன்னா நம்ம அமைதி இருந்து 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 நம்ம தயாராகும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, விநாசத்தை அவங்க பார்த்துப்பாங்க.
ம் ம்
அதுக்கான ஏற்பாடுகளை அவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களும் பாபா சொல்றாரு, நமக்காக புதிய உலகம் உருவாக்குவதற்காக அப்பா வந்திருக்காரு அப்படின்ற மகிழ்ச்சி உங்களுக்குள்ள இருக்கா?
ம்
இப்போது நாம் பழைய உலகத்துல இருக்கணுமா அப்படின்னு பாபா கேக்குறாரு.
ம்
இல்ல போதுமா, புது உலகத்துக்கு போகணுமா?
ம்
அதிசயம் பண்றாரு பாபா.
ம்
நீங்க சொர்க்கத்தை படைக்கிறதே அதிசயமா அதிசயம். உங்களுக்கு இப்ப முழு நினைவுமே வந்துருச்சு. நம்ம யாரா இருந்தோம், எப்படி இருந்தோம், இப்ப எந்த மாதிரி மாறிட்டோம், நீ என்னவா மாறணும், எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க படைப்பவரை பத்தியும் தெரியாது, படைப்பினுடைய ஆதி மத்தி அந்திமத்தையும் தெரியாம இருக்காங்க உலகத்துல. ஏன்னா யாருக்குமே இது கடைசி பிறவி, உலகத்தினுடைய காலம் முடிய போது எதுவுமே தெரியாது.
ம்
ஆனா நமக்கு எல்லா ஞானமும் கொடுப்பாரு.
ம் எல்லாமே நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம் ம் சொல்லுங்க.
நீங்கள் எவ்வளவு வெளிச்சத்தில் இருக்கிறீங்க. மனிதர்கள் ஆழ்ந்த இருளில் இருக்கிறாங்க, இருட்டான உலகத்துல தான் இருக்கிறாங்க. வித்தியாசம் இருக்கிறதுல ஞானம் என்ற மையை சத்குரு கொடுக்குறாரு. அஞ்ஞானம் என்ற இருள் அழிந்தது. பக்தர்களுக்கு ஞானம் தெரியாது. இப்போது நீங்கள் பக்தி மற்றும் ஞானத்தை இரண்டையுமே தெரிஞ்சுட்டீங்க. பக்தி என்பதோ ஆரம்பமாகிறது, பிறகு எப்போது முடிகிறது என்பதை முழு நினைவும் இப்போ நம்மளுக்கு இருக்கு. தந்தை எப்போது ஞானம் தர்றாரு, எப்போது முடியும் என்ற அனைத்து நினைவுகளும் இருக்குது. வரிசைப்படித்தான் இருக்கிறாங்க. சிலருக்கு அதிக நினைவு, சிலருக்கு குறைவான நினைவு இருக்கு. யாருக்கு அதிக நினைவு இருக்கிறதோ அவர்கள் உயர்ந்த பதவி அடைகிறாங்க. நினைவு இருந்தால்தான் மற்றவர்களுக்கும் புரிய வைக்க முடியும். அதிசயமான நினைவு தானே இது. இதற்கு முன் உங்களுடைய புத்தியில் என்ன இருந்தது? பக்தி, ஜபம், தபம், தீர்த்த யாத்திரை செய்வது, தலை வணங்குவது என்று நெற்றி பகுதியே தேய்ந்து விட்டது. பக்தி செய்து பக்தியின் நினைவு மற்றும் ஞானத்தின் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது.
நீங்கள் பக்தியை தெரிந்துள்ளீர்கள், ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்து பக்தி செய்றீங்க. நாம் முதன் முதலில் சிவனை பிறகு தேவதைகளை பக்தி செய்தோம் என்பதை தெரிஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு படைப்பின் ஆதி மத்திம அந்திம பக்தி பற்றிய எல்லா நினைவுகளும் இருக்குது. இப்போ வேறு யாருக்கும் இந்த நினைவு கிடையவே கிடையாது. அரை கல்பமாக பக்தி செய்து செய்து கீழிறங்கி தான் வந்திருக்கீங்க.
பாபா சொல்றாங்க, இப்ப துக்கத்தின் மழை விழப்போகுது.
ம்.
விழுவதற்கு முன்பாக நம்ம என்ன பண்ணணும்?
ம்.
நினைவு யாத்திரை மூலமா நம்மளுடைய பாவத்தை அழிக்கணும். குழந்தைகள் நீங்க முயற்சி செய்யணும். அனைவருக்கும் நீங்கள் இதையே புரிய வையுங்க. உங்ககிட்ட ஆயிரக்கணக்கானோர் வராங்க. சகோதர சகோதரிகளுக்கு வழிகாட்டுவதற்கான உழைப்பு நீங்கள் தான் செய்யணும். ஞானம் மற்றும் பக்தியின் நினைவு வந்துருச்சு. அதாவது நீங்கள் முழு நாடகத்தினுடைய ஞானத்தையும் வரிசைப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க. யார் எவ்வளவு நல்லா புரிஞ்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க நல்லா புரிய வைக்க முடியும். குழந்தைகளுக்கு தான் புரிய வைப்பாங்க. குழந்தை மட்டும்தான். பாபா வந்து என்ன பண்ணுவாரு? குழந்தைகளுக்கு தான் புரிய வைப்பாரு. குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? மற்ற எல்லா ஆத்துமாக்களுக்கும் சகோதரர்களுக்கு புரிய வைக்கணும். குழந்தை தான் தந்தையை வெளிப்படுத்துவார் அப்படின்னு மகிமை கூட இருக்கு பக்தியில.
ம்.
தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைப்பாரு. பிறகு குழந்தைகள் மற்ற சகோதரர்களுக்கு புரிய வைப்பாங்க. பக்தியிலிருந்து இந்த ஞானம் முற்றிலுமே வேறுபட்டது.
ம்.
ஒரு பகவான் வந்து அனைத்து பக்தர்களுக்குமே பலன் தருகிறார் அப்படின்ற மகிமை கூட இருக்கு. அனைவரும் ஒரு தந்தையினுடைய குழந்தைகள் தான். தந்தை சொல்றாரு, நான் அனைத்து குழந்தைகளையும் சாந்தி தாமம் சுகதாமத்துக்கு அழைச்சிட்டு போவேன். கல்ப கல்பத்திற்கான இந்த ஞானம் உங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அங்க ஆனா சத்யுகத்துல இந்த ஞானம் இருக்காது. நீங்க பதித்தமானால் பாவனமாக்குவதற்காக தந்தை உங்களுக்கு எவ்வளவு, உங்களுக்காக எவ்வளவு உழைக்கிறாரு உங்களை தூய்மையாக்குறதுக்கு. அப்படி கூட மகிமை பாடப்படுது பக்தியில. பலியாகி விடுவேன், அர்ப்பணமாவேன் அப்படின்லாம் யார் மீது?
ம்.
தந்தையிடம். பிறகு தந்தை உதாரணம் சொல்றாரு, இவர் பிரம்மா எப்படி அர்ப்பணமானார், இவரை பின்பற்றுங்க. இவர்கள் தான் மீண்டும் லட்சுமி நாராயணர் ஆகுறாங்க. ஆக இவ்வளோ உயர்ந்த பதவி அடைய அவ்வளவு அர்ப்பணம் ஆகணும். செல்வந்தர்கள் ஒருபோதும் அர்ப்பணமாகவே மாட்டாங்க. இங்கு சுவாகா ஆகணும். செல்வந்தர்களுக்கு அவசியம் நினைவுகள் வரும். கடைசி காலத்துல யார் மனைவியை நினைவு செய்யறாங்களோ அதற்கேற்ற மாதிரிதான் அவங்களுடைய அடுத்த பிறவி. இவ்வளோ பணத்தை என்ன செய்வது? யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் முடிஞ்சு போயிரும். இப்ப கடைசி நேரத்துல யாருக்கு கொடுத்து என்ன பலன்?
ம்.
நானும் கூட வாங்கி என்ன பண்ணுவேன்? பாபா கேக்குறாரு, நான் கூட என்ன பண்ண முடியும் கடைசி நேரத்துல? சரீரம் உட்பட எல்லாமே அழிஞ்சு போயிடும்.
ம்.
நீங்கள் இறந்தால் உலகமே முடிஞ்சிருச்சு தானே. நமக்கு இறந்துட்டோம்னா உறவுகள் கிடையாது, சொத்து சுகம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
அப்ப இந்த செல்வம் எல்லாம் எதுக்கு அப்படின்னு பாபா கேக்குறாரு.
ம்.
மற்றபடி கருட புராணத்துல பயம் ஏற்படுத்துவதற்கு நிறைய விஷயங்களை, கொடுமையான விஷயங்களை எழுதியிருக்காங்க. தந்தை சொல்றாரு, இந்த சாஸ்திரம் போன்றவை எல்லாமே பக்தி மார்க்கத்துக்கானது.
ம்.
சொல்லுங்க.
அரை கல்பமாக பக்தி மார்க்கம் நடைபெறுது. இப்போது ராவண ராஜ்யம் நடக்குது. ராவணனை எப்போது முதல் எரிக்கிறாங்களோ அப்படின்னு கேட்டால் யாரிடமாவது கேளுங்க. ஆக பரம்பரை காலத்துல இருந்தே அப்படின்னு சொல்லுவாங்க. பரம்பரை காலத்துல இருந்து ராவணன் இல்லையே அப்படின்னு பாபா சொல்றாங்க. தெரியாமலே பரம்பரை காலத்துல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆதி காலத்துல இருந்து எரிச்சிட்டு இருக்காங்க, அதான் நாங்களும் எரிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குழந்தைகள் உங்களுக்கு நினைவு வருகிறது, ராவண ராஜ்யம் எப்போது முதல் ஆரம்பமாகிறது? படைப்பவர் படைப்பின் ரகசியத்தை கூற நீங்கள் அறிந்து இப்போதான் நம்மளுக்கு புரியுது. இப்போது தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, மனதால் என் ஒருவனை மட்டும் நினைவு செய்தால் பாவங்கள் நீங்கிவிடும். ஒருவருக்கொருவர் இதை எச்சரித்து கொள்ளுங்கள். நடந்தாலும் சுற்றினாலும் கூட தங்களுக்குள் இந்த விஷயங்களை பேசுங்கள். உங்களுடைய முழு கூட்டமும் இந்த நினைவு செய்வதன் நிலையோடு சுற்றி வந்தால் உங்களுடைய அமைதியின் பிரபாவம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. பாதிரியார்கள் கிறிஸ்துவின் நினைவில் மிகவும் அமைதியாக நடந்துட்டு போறாங்க. நடக்கிறப்ப கூட கிறிஸ்துவ நினைவோட நடக்கிறாங்களாம். வேறு எந்த பக்கமும் பார்ப்பதே கிடையாது. நீங்கள் இங்கு அதிகமாக நினைவில் இருக்க முடியும். வேறு எந்த தொழிலும் பாதிப்புகள் இங்கு இல்லை.
பாபா சொல்றாங்க, மதுபன்ல சொல்றாங்க.
ம்.
மதுபன்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து போயிட்டாலே ஃபுல்லா நீங்க என்ன பாபாவுடைய நினைவுலயே இருக்கலாம்.
ஆ.
எந்த சிந்தனையும் குடும்பம், உறவு, சொந்த பந்தம், தொழில் எது பத்தின சிந்தனையே வராது அங்க போயிட்டாலே அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 அதனாலதான் இங்க எந்த இதுவும் இல்லை, டிஸ்டர்பன்ஸே கிடையாதுன்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமா.
மிகவும் நல்ல சூழ்நிலை இருக்குது.
ம்.
எனவே சன்னியாசிகளின் ஆசிரமங்கள் தூரத்தில் இருக்குது. உங்களுடையது தான் எல்லையற்ற சந்நியாசமாகும். பழைய உலகம் இப்போது கடந்து போய் கொண்டிருக்குது. இது சுடுகாடு உலகம். பிறகு பரிஸ்தான் தேவலோகம். அங்கே வைர வைடூரியங்கள் நிறைந்த மாளிகை உருவாகும். இந்த லட்சுமி நாராயணர் தேவலோகத்தின் எஜமானர்களாக இருக்கிறாங்க தானே. இப்பொழுது இல்லை அவங்க. நான் கல்ப கல்பமாக கல்பத்தின் சங்கம யுகத்தில் வருகிறேன் என்று தந்தை சொல்றாரு. இந்த முழு சக்கரமும் திரும்ப சுற்றி கொண்டே இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு எல்லா நினைவுகளும் வந்துட்டு, அதாவது தந்தை நினைவுபடுத்துகிறார்கள். இதற்கு முன் எதுவும் புத்தியில் கிடையவே கிடையாது. இந்த நினைவின் போதையோடு இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை மகிழ்ச்சியோடு புரிய வைப்பீர்கள். நினைவில் இருந்து கொண்டே நீங்கள் குடும்ப சூழ்நிலையை கவனிக்க வேண்டும். நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சதா நினைவின் நஷா இருக்கக்கூடிய இனிமையான குழந்தையா இருக்கணுமா நம்ம எல்லாருமே அந்த
ம். சதா நினைவினுடைய அந்த குஷியிலேயே இருக்கணும்.
அப்படின்னு சொல்றாங்க.
பாபா வரம் சொல்றாங்க.
விசேஷ தன்மையின் சன்ஸ்காரங்களை இயற்கையான சுபாவமாக்கி சாதாரண தன்மையை முடித்துவிடக்கூடிய மறுபிறவி எடுத்தவர் ஆகுங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க, பாபா கிடைச்சோனே மறுபிறவி எடுத்துட்டீங்க. அப்ப அந்த மறுபிறவி எடுத்தவரா ஆகுங்கன்னு இன்னைக்கு வரம் கொடுக்கறாரு.
ம்.
அது எப்படின்னா, விசேஷ தன்மையின் சன்ஸ்காரங்களை இயற்கையா நேச்சுரலா கொண்டு வாங்க, இயற்கையான சுபாவமாக்கி சாதாரண தன்மையை முடிச்சிடுங்க.
ம். ம்.
அவங்கதான் மறுபிறவி எடுத்தவர்கள். எது சுபாவமாக உள்ளதோ அது தானாகவே தன்னுடைய வேலையை செய்யுது.
ம்.
நமக்குள்ள ஒரு சன்ஸ்காரம் பதிஞ்சிருச்சுன்னா, இப்ப சத்தமா பேசுறது நம்மளுடைய குணமா ஆயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும், நம்மள அறியாமலே.
ம். ம்.
அப்ப நம்ம எதை சுபாவம், நம்மளுடைய பழக்க வழக்கம், இதான் என்னுடைய ஹேபிட்னு மாத்துறோமோ அது தானா தன்னுடைய வேலையை செய்யும்.
ஆமா.
யோசிக்க வேண்டிய, உருவாக்க வேண்டிய அல்லது செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. அது தானா வந்துருது. அப்படிப்பட்ட மறுபிறவி எடுத்த பிராமணர்களின் சுபாவமே விசேஷ ஆத்மாவின் விசேஷ தன்மை. ஏன்னா நம்ம தான் விசேஷ ஆத்மாக்கள். ஏன் அப்படின்னா பகவானே நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், தெரிஞ்சிட்டோம். பகவானே நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்ப எப்படிப்பட்ட விசேஷ ஆத்மா? இந்த விசேஷ தன்மையின் சன்ஸ்காரம் நம்மளுடைய இயற்கையான சுபாவமாகணும். மேலும் ஒவ்வொருவருடைய உள்ளத்துல இருந்தும் இது என்னுடைய சுபாவம் என்பது வெளிப்படணும். சாதாரண தன்மை கடந்த காலத்தின் பாபா கிடைக்கிறதுக்கு முன்னாடி நமக்குள்ள இருந்த அந்த பாபாவுடைய ஞானம் இல்லாம நம்ம நிறைய பண்ணியிருப்போம். நிறைய நமக்குன்னு குணங்கள் இருந்திருக்கும், நிறைய கோவப்பட்டிருப்போம், நிறைய சத்தமா பேசுற பழக்கம் இருந்திருக்கும், நிறைய குணங்கள் இருந்திருக்கும்.
ம். ம்.
அந்த கடந்த காலத்தின் சுபாவம் எல்லாமே சாதாரண தன்மை, இந்த தற்சமயத்துக்கானது அல்ல. ஏன்னா நீங்க புது பிறவி எடுத்துட்டீங்க. அப்ப புது பிறவியின் சுபாவம் விசேஷ தன்மை, சாதாரண தன்மை இல்லை. நம்ம என்ன செஞ்சாலும் அது ஸ்பெஷலா தான் இருக்கணும். பேசுனா அது ஒரு வித்தியாசமா தெரியணும், நம்மளுடைய செயல் வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம். ம்.
அதாவது எல்லாமே பிராமணர்களுடைய அந்த பாபா சொல்லக்கூடிய அந்த சங்கமயுக பிராமணர்களுடைய குணத்தை வெளிப்படுத்தணும்.
ம்.
சாதாரண தன்மையா நம்ம நடந்துக்க கூடாது.
ம்.
ஸ்லோகன் சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா ஸ்லோகன் சொல்லிட்டாங்க. யார் சதா கற்களுடன் அல்லாமல், அதாவது வீணானதை நினைக்காம, வீணாத பேசாம, கேட்காம, பார்க்காம இருக்கிறாங்களோ அதெல்லாம் கல்லுங்கிறாங்க.
ம்.
கற்களுடன் அல்லாமல் ஞான ரத்தினங்களுடன் விளையாடுகிறார்களோ அவர்களே ராயலானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பாபாவுடைய நினைவு, அப்புறம் பாபாவுடைய ஞானம், இதை மட்டுமே நம்ம எப்பவுமே சிந்திச்சுட்டு அது ஒரு விளையாட்டாவே எடுத்து இயற்கையா இயல்பா இருந்தோம்னா அதுதான் ஞான ரத்னம், அதான் ராயல் தன்மை அப்படின்னு.
ம். ராயல் குழந்தைகள். பெரும்பாலும் ராயல் வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, ரோட்ல வந்து மண்ணுல எல்லாம் புரண்டு அந்த மாதிரி விளையாட மாட்டாங்க.
ம்.
அவங்க ரொம்ப ராயலா இருப்பாங்க பாக்குறதுக்கு அந்த குழந்தைங்க. அது மாதிரி பாபா நீங்க கூட ராயல் குழந்தைங்க தானே, நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா. ம். அதான்.
Okay, thank you sister.
Okay. Om Shanti.
Shanti.
Om Shanti.
Thank you Baba.
Thank you. Thank you Baba. Thank you.